ஒரு பயணத்தின் பின்னத்துடன் ஒரு புது கதை படத்தின் நாயகன் விமல் அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கும் புது இயக்குனர் ராதா பாட்லா பாட்லா ராதா ராதா இயக்குனர் ஜேபிபி இயக்குனர் மாதிரி நான் படம் பார்க்கல பார்த்துட்டு உங்களுக்கு விரைவில் சொல்கிறேன் அப்புறம் அந்த நான் சொன்னோன்னே உடனே அதை ஏற்று வந்த எங்கள் அன்பு அண்ணன் எஸ்ஆர் பிரபாகரன் அவர்கள் தேனப்பண்ணன் அவர்கள் கதாநாயகி அவர்கள் புரொடியூசர்லாம் புரிஞ்சுடுவோம் செந்தில்நாதன் அவர்கள் கவிஞர் சினேகன் அவர்கள் அவர் பாடல் மட்டும் இல்லை இப்போ வர வர ரீல்ஸ்லேயே வந்து ஃபேமிலிக்குள்ளெல்லாம் பூந்துட்டார் எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபு பையன் எல்லாம் அவங்க ரீல்ஸு தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலியோட ரொம்ப நெருக்கமாக இருக்கு அவங்க போகிற ரீல்ஸும் ஒன்று ஒன்றுமே ஒரு கவித்துவமாகவும் ஒரு நல்ல கண்டாகவே தேர்ந்தெடுத்து போடுறாங்க சூப்பர் வளர்த்துக்கு அடுத்து மாமா சங்கர் மாமா அவர்கள் கூப்பிடலனாலும் வந்துடுறாரு ஏன்னா இது அவர் வீட்டு ஃபங்க்ஷன் அதனால் அதனால் மாமா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் வந்து நம்ம கோகுல் பொங்காளி அந்த நேரத்தில் வந்து நம்ம தாம் பொங்காளி கோகுல் பொங்காளி அவங்களுக்கு அவங்க வந்து இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு முக்கியமான காரணம் ஏன்னா இந்த படத்தில் வந்து முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டதே அவங்க வீட்டில் தான் சுந்தர் பங்கால வந்து இது மாதிரி உடனே வாங்க ஒரு சும்மா பேசுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்கே போனால் அவங்க மூணு பேர் வந்தாங்க என்ன பேசுவாங்க எங்கேயாவது பர்த்டே பார்ட்டி இப்படி ஏதாவது பேசி ஃப்ரீயா இருக்கலாம்னு கேட்பாங்கன்ட்டு பார்த்தா இந்த ஒரு படம் எடுக்கலான் இருக்கான் என்ன கருணாசன் நடிக்கிறாரு கொஞ்சம் கதையை கேட்குங்க அட என்ன உங்களை உடனே கேட்போம் அப்படின்னா உடனே டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க அடுத்த நாள் இந்த கதையை கேட்டோம் அதனால் அந்த படம் வந்து உருவானதே தாம் பொங்கலி வீட்டில் தான் அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் வந்தார் கதை சொன்னார் ரொம்ப பிடிச்சி போச்சு அப்புறம்தான் வந்து ப்ரொடியூசரே நான் மீட் பண்ணோம் எல்லோரும் சொன்ன மாதிரி ப்ரொடியூசர் சிவா கலாரி அவர்கள் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி உண்மையிலே அவர் ஒரு வெளுத்த தாய்ப்பால் தான் ஏன்னா ரொம்ப ஒரு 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 வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதில் ரொம்ப ஒரு மெனக்கெடுவார் அந்த மாதிரி ஒரு நல்ல கதையை பண்ணணும் ஒரு காசுங்கிறது முக்கியம் இல்லை நம்ம நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல பாடம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர் அந்த அளவுக்கு ஒரு நல்ல கதையாக செலக்ட் பண்ணி அதுக்கான கதாபாத்திரங்களுக்கு நல்ல நல்ல ஆர்டிஸ்டை செலக்ட் பண்ணி சிறப்பாக ஒரு டைரக்டரையும் அறிமுகப்படுத்தி இன்னைக்கு இந்த ஒரு மேடையில் எல்லாரும் உட்காந்துருக்காங்கன்னா அதுக்கு வந்து சிவா கல்லாரி அவர்கள் ரொம்ப முக்கியமான காரணம் அவர் இதேமாரி நல்ல நல்ல படங்கள்லாம் நடிக்கணும் அதில் நாங்கள்லாம் நடிக்கணும்னு ஆசைப்பட்றான் அப்புறம் இந்த படத்தோடய இயக்குனர் மைக்கிள் அவர்கள் ஏன்னா நான் நிறையா வந்து புதுமுக இயக்குனர்களோடு வேலை பார்த்துருக்கேன் நான் வேலை பார்த்த புதுமுக இயக்குனர் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பெரிய டேரக்டராக இருக்கிறாங்க அந்த வகையில் இவரும் ஒரு பெரிய டேரக்டராக வருவார் ஏன்னா எல்லோருமே நான் ஒரு பசங்களாக இருக்கட்டும் கலவாணியாக இருக்கட்டும் நிறைய படங்களில் வந்து எல்லாமே அவங்களோட வாழ்க்கையிலேருந்து சில விஷயங்களை அவங்க அனுபவப்பட்ட விஷயங்களை வந்து இந்த படத்தில் வந்து அந்த ஹீரோ மேலே சொல்லியிருப்பாங்க மாதிரி இதுலேயும் நம்ம மைக்கேல் பிரதர் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த இந்த இன்சிடெண்ட்டை வந்து இந்த ஹீரோ கதாபாத்திரத்து மேலே அந்த ஃபேமிலி இன்சிடெண்ட்லாம் நிறைய விஷயங்கள் அவர் லைஃப்பில் நடந்ததை சொல்லியிருக்கிறாரு அதனால் அதில் கொஞ்சம் வந்து ஒரு உயிர் இருக்கும் ஜீவன் இருக்கும் நம்ம பார்க்கும்போதும் நமக்கு அந்த இது உணர முடியும் அதனால் வந்து அவர் ஒரு இனிமேல் வந்து ஒரு பெரிய நல்ல டேரக்டருங்கிற ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவார் நிறைய படங்கள் பண்ணணும் அம்மா ஏன்னா அவங்க குடும்பம் வந்து ரொம்ப அருமையான ஒரு அழகான குடும்பம் அவங்க ஃபேமிலாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாங்க அம்மாவாக இருக்கட்டும் அவங்க சிஸ்டர்ஸ் அப்புறம் அவங்க ஒய்ஃபு பசங்க எல்லாமே வந்தாங்கன்னா ஒரு ஒரு குடும்பம்னா ஒரு ஒரு கூட்டாக ஒரு ஜாலியாக ஒரு அது ஒரு வித்தியாசமான ஒரு குடும்பமாக ஒரு அன்பாக நல்லா இருக்கு அவங்க குடும்பத்தை பார்க்குறது ரொம்ப பிடிக்குது நல்லா நல்ல அருமையான குடும்பம் இந்த குடும்பம் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக்கிறேன் அப்புறம் அந்த படத்தோடய இசையமைப்பாளர் ரகுநந்தன் அண்ணன் அவர்கள் இது நாலாவது படம் எங்களுக்கு அவர் சொன்ன மாதிரி இந்த நாலு படமே நாலு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாடல்கள்லாம் ரொம்ப அருமையாக அவர் மேலோடிகள் போட்டிருக்காங்க இந்த படமும் ஒரு வெற்றி பட வரிசையில் அவருக்கும் எனக்கும் அமையணும்னு நம்புறோம் ரொம்ப நன்றி ஒரு அப்புறம் வந்து நம்ம கருணாசனம் நானும் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் வளர்க்கோம் ஆனால் படமா பண்ணது வந்து இதுதான் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு அழுத்தமான ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு மைக்கல் மூலியமாக வரணும்னு சொல்லி இத்தனை வருஷமா காத்திருக்கிறத நினைச்சிருக்கேன் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான கேரக்டரு ரொம்ப அண்ணனும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் அதை பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி எனக்கு கொஞ்சம் அதாக இருந்தது அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறந்தான் அந்த கேரக்டருக்குள்ளே போக முடிஞ்சுது ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் ஆம்புலன்ஸ்குள்ளே உட்கார வச்சுட்டாங்க மொதல் மொதல் எனக்கு தான் க்ளோஸ் வைக்கிறாரு கருணாசன் வரல ரெடி இருக்கிறாரு எனக்கு ஃபஸ்ட்டு வந்து கேமரா வச்சுட்டாங்க வச்சோன்னே ஆ ஓகே அப்போ நான் பாருங்கள் பொருத்தம் அவங்கட்டு பாருங்கள் இதுதான் இப்போ அவர் அண்ணன் இதை பேசிகிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படியா அப்படின்ட்டு நான் வழக்கம் போல் நடிப்பு நம்ம நடிப்பை கொட்டினோம் உடனே அப்படி இல்லை லைட்டாக பாருங்கள் கண்ணை சிமிட்டாதீங்க கண்ணை இங்கிட்டு பாருங்க இங்கிட்டு பாருங்கன்னாரு ஐயய்யோ அப்படின்ட்டு ஒரு ஆறு ஏழு ஆச்சு அப்புறம் அப்புறம் கஷ்டப்பட்டு ஓகே பின்னியாச்சு அப்புறம் அடுத்து அண்ணன் வந்தார் சொன்னேன் ஃபுல் மேக்கப்போட அதெல்லாம் போட்டேன் என்னப்பா ஐடியாரு எனக்கா அவருக்குள்ளே சிரிப்பு சரி சரி வாங்க வாங்க அவன் வச்சாங்க கேமரா அவர் அண்ணன் உட்காந்தாரு அண்ண பாட்ட ஆ ஆராய்ட்டு ஓகே ரைடு

குண்டப்புறம் போக போக நல்லா வரணும் தான் பண்றேன் சொல்ற மாதிரி பண்ணா தான் வரும் நமக்கு வரதானே தம்பி நம்ம பண்ண முடியும் இல்ல அப்படின்னாரு இல்லனே நல்லா தானே இருக்கு பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்புறம் அவரும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த ரெண்டு நாள் இந்த ஒரு மாதிரி கஷ்டம் இருந்தது அதுக்கப்புறம் மூணாவது நாள்ல இருந்து அந்த டேரக்டர் என்ன நினைப்பாருன்னு எனக்கும் முடிஞ்சிருச்சு அண்ணனுக்கு முடிஞ்சிருச்சு ரெடி ரெடின்ட்டு அதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு போயிருச்சு அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் டப்பிங் பேசுனாங்க டப்பிங்கில் இப்போ கரெக்டாக என்னையை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க அதே மாதிரி டப்பிங்கில் நான் வேற மொதல் மொதல் சென்னை சிலாங் பேசியிருக்கேன் அதில் அதில் போனோன்னா சென்னை சிலாங்க ஏ என்ன உக்காரையா ஏயா குந்தினியா ஐய் சாப்பிட்டியா துண்டியா இது ஜாலியாக பேசிடலாம் அப்படின்ட்டு போனேன் துண்டியா துண்டியா இல்லைங்க அது தூ பிரதர் அதை கஷ்டப்பட்டு முடிச்சு டப்பிங் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் போச்சு முடிச்சிட்டேன் அண்ணன் கரெக்டா அடுத்து அண்ணே காரணாச்சு நைட்டு போனேன் என்னப்பா தம்பே எல்லாம் முடிச்சிட்டியா முடிச்சிட்டனே உங்களுக்கு நாளைக்கே எனக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பு நாளைக்கு இல்ல நாளைக்குன்னாச்சு போயிட்டு வாங்க போயிட்டு தம்பே நீ நினைக்கிற மாதிரி பேசி வைக்க சொல்லிட்டேன் போன அந்த பேசுறத பார்த்து பேசி விட்டுறேன் அப்படின்ட்டு அண்ணன் ஒரு ஐடியா போட்டு இப்ப பேச வச்சுக்கிட்டு சொல்லிட்டாரு டேரக்டர் அதுக்கப்புறம் ஈஸியா போய் ஒரு அண்ணன் பேசி விட்டாரு அதுதான் அந்த அனுபவங்கிறது காக்கி அவரும் அவரும் காக்கி போட்டிருக்காரு அதனால் வந்து ரொம்ப இல்லை அந்த அளவுக்கு ஒரு உன்னிப்பாக வந்து வேளாங்கக்கூடிய ஒரு ஏன்னா நம்ம இந்த மாதிரி படம் நடித்ததில்லை நம்ம நடித்ததெல்லாம் கலவணி இந்தியா போனியா வந்தியா போனியா அந்த மாதிரி தான் போட்டிருக்கு இது கொஞ்சம் ஒரு வேற ரெண்டு பேருமே நானும் அண்ணனும் சரி கொஞ்சம் ரொம்ப மெனக்கட்டு பண்ணியிருக்கோம் அந்த மெனக்கட்டு இது வந்து மைக்கேல் அவர்கள் வந்து எங்களுக்கு வேலை வாங்கியிருக்காரு ஒரு நல்ல படம் இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இதில் வேலை செஞ்ச நம்ம கேமராமேன் எடிட்டர் சார் அவர்கள் அந்த கவிஞர் அவர்கள் அவங்க பாட்டு மட்டும் எழுதல ஸ்பாட்லயே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணக்கூடியவங்களில் அவங்களும் ஒருத்தர் சிம்பு வச்சு வல்லவன் படம் பண்ணேன் ஏன்னா சிம்பு வச்சு படம் பண்ணுறதே பெரிய மேட்ரு சிம்புவை டைரக்டரா போட்டு நான் படம் எடுத்தேன் அப்போ எனக்கு பேசுறதுக்கான ரைட்ஸ் நிறைய இருக்குது அதே மாதிரி கமலசாரை வச்சு உத்தமன் வில்லன்னு படம் எடுத்தாங்க இவங்க திருப்பதி பிரதேசு அந்த படத்தை பற்றி பேசுகிறக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னா அந்த டைம் நான் தான் செக்ரட்டரியாக இருந்த கவுன்சிலில் அந்த டைம் வந்து நடந்தது என்னங்கிறது வந்து என்னவோ இருக்குது ஆனால் அந்த அன்றைக்கு பிரச்சனையில் வந்து கமல் சார் வந்து லெட்டர் இது கையெழுத்து போட்டு கொடுத்தாருங்கிறது உண்மை ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த லெட்டரை வந்து அதுக்கு அடுத்த ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து இவங்க ஒரு பைசா கூட போடல மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து ஈராஜ் ஃபண்டிங் கொடுத்தாங்க அந்த ஃபண்டிங்கை செட்டில் பண்ணது ஞானவல் ராஜா அதனால அதுக்கு அடுத்த நாளே ஞானவல் ராஜாவுக்கு டோட்டலாக அந்த லெட்டரோட காப்பிரைட்டு வந்து ஞானவர் ராஜாவுக்கு சரண்டர் பண்ணிட்டாங்க இதனால திரும்பி பிரதேசத்துக்கு எனக்கு தெரிஞ்ச எந்த வித சம்மந்தமும் இல்லை கேட்குறதுக்கு அப்படியே கேட்கணும்னா இந்த ரைட்ஸ் வந்து கேட்கணும்னா ஒரு தியானவல் ராஜா தான் கேட்டாலும் அது ஞானவல் ராஜாட்டி கேட்டோம்னா என்றைக்காக இருந்தாலும் கமல் சாருக்கு சப்போர்ட்டு தான் அப்படின்னு சொன்னார் ஒரு மதுரை எனக்கு இத்தனை பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் கொதித்துழுந்து இன்ட்ரிவியூ கொடுத்த மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய ஒரு கலைஞன் ஒரு கமல் சாருக்கு யாரும் பேசலைங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நான் வந்து கமல் சார் இப்போ டேட்டு கேட்குறக்கோ இதுக்கோ ஜால்ராக சொல்லலை ஏன்னா ஒன்றுக்கு மூணு படம் கமல் சார் வச்சு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் இவங்கெல்லாம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க தானு வந்து ஒரு படம் தான் எடுத்திருக்காரு இவர் திருப்பதி பிரதேசம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க நான் மூணு படம் எடுத்திருக்கேன் அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் வந்து ரெண்டு படம் கோ ப்ரொடியூசராக அது அதுக்கோ பத்தொன்பது படம் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன் ராஜ் கமலில் அப்போ எனக்கு தெரியும் கமல் சாரை பற்றி டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மே மாதம் அவர் கூப்பிட்டு டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் இவங்களால் பணம் ரெடி பண்ண முடியல இதுதான் உண்மை அதுக்கப்புறம் ஆகஸ்ட்ல இவங்க தான் ஃபோன் பண்ணி ஏன்னா இதுக்கு வேணால் அருள்பதியும் திருப்பசுமணத்துக்கும் தெரியும் அவங்கள கேட்டால் தெரியும் அதுக்கப்புறம் இவங்க தான் பணம் ரெடி பண்ண முடியல நீங்கள் டேட் வேறு யாருக்கா கொடுத்துருங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் இவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அன்றைக்கே முடிஞ்சு போச்சு இப்போ திருப்பி திருப்பி இவ்வளோ பெரிய ஒரு நாயகன் ஒரு சாரை வந்து இவ்வளோ தூரம் மாற்றி மாற்றி எல்லோரும் வச்சு செய்கிறது ரொம்ப சங்கடமாக இருக்குது ஒரு சினிமா ரசிகனா நான் வந்து இப்போ நானும் வல்லவன் படம் எடுத்தேன் உண்மையாக ரைட்ஸ் இருந்தால் நான் தான் கேட்கணும் சிம்புட்டை நான் இன்றைக்கி வரையும் கேட்டது இல்லையா ஏன்னா சிம்போ டேரக்டராக வச்ச படம் எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு வரைக்கும் சிம்போட்டை படம் பண்ணி பண்ணிக்கொடும் கேட்டதில்லை என் கமல் சாட்டியும் கேட்டதில்லை என்ன என் பொஷன் என்னன்னு தெரியல இருக்கும் நான் இது வரைக்கும் யாருக்கும் நூறுரூவா கடன் கிடையாது இண்டஸ்ட்ரியில் நெஞ்ச தான் தெரியல யாருக்கும் நூறுரூவா பேலன்ஸ் கிடையாது எந்த டெக்னீஷியும் பேலன்ஸ் கிடையாது எல்லோரும் அது பேசுறதுக்கு தகுதி இருந்தால் இதெல்லாம் இருந்து பேசுனா இல்லை ஒரு அர்த்தம் இருக்குது அப்போ இண்டஸ்ட்ரியில் விழுக்கிறோம் பேலன்ஸ் வச்சுருக்கவங்க பேசுனா எல்லோருக்கும் செட்டில் பேசுங்க அது இதுதான் என்னோடய தாய்மான கருத்து